ஒரு தலைமை பண்பு என்பது இப்படி இருக்கணும். நம்மளை நம்பி நாளைக்கு நாலு பேர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு லீடு பண்ணக்கூடிய, அவர்களை வழிநடத்தக்கூடிய பண்பை உருவாக்குவதற்கான ஒரு சிறு கருத்துரையாடல் தான் இது.
தலைமையில் இருக்கோம். நல்ல தலைமையில் நம்ம நன்றாக செயல்படலாம். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நான் வெற்றி வெற்றி பாதையில் நான் கொண்டு போகணும்னு நான் நம்புகிறேன்.
ஒரு தலைவன் என்பவர் வந்து எப்படி இருப்பாருன்னா, தன்னிடம் உள்ளவர்களையும் மற்றவர்களையும் வேலை செய்கிறவங்களெல்லாம் வந்து ஒரு நல்வழிப்படுத்தி ஒரு சீரான பாதையில் கொண்டு போய் அவங்களை உயர்த்தி விடுவார்.
ஒரு தலைவனா ஒரு தாய் மாதிரி அவங்க எப்படி அந்த குழந்தைங்களுக்கு பசினா என்ன, பால் கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் உணவு கொடுத்து வளர்த்தி பார்த்துக்கிற மாதிரி தான் நம்ம தலைவர் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு.
தலைவராக இருக்கிறது சின்ன வேலை கிடையாது. நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒருவருக்கு ஒரு ஒரு பண்பு இருக்கு. அதை யார் யார் எப்படி இருக்காங்க என்பதை அவர் உணர்ந்து யார் யாருக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை கரெக்டான முறையிலே வழிநடத்தி கொண்டு போகிறார்.
மிக பெருமையாக பேசினார்கள். எனக்கு அப்பொழுது ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஏன் எனக்கு வந்து தலைவரை அறிமுகம் இல்லை. இந்த பகுதிக்கு வரும்போதுதான் இப்படி ஒருத்தர் இருக்கிறார் என்பதே தெரியும்.
தலைவன் என்பது யாருங்கிறது எல்லாம் ஈஸியாக சொல்லிடுறாங்க. ஆனால் அது கிடையாது அவ்வளவு. முதல்ல ஒரு தலைவன் வந்து தொண்டர்கள் கஷ்டப்பட விட மாட்டாங்க. அதை யாருமே சொல்லலை, நான் சொல்கிறேன். அதுதான் நம்ம தலைவர்.
பிரச்சனை முடிக்க முடியாத இங்க அவர் முடிச்சு போடுவாரப்பா, அப்படி அப்படியான்ட்டு வருவாங்க. முடிச்சு கொடுத்து வரோம், அடுத்த முடிச்சுட்டா சரி, அப்புறம் அடுத்த வாரம் வரமாட்டாங்க. பார்த்துருக்கிறேன்.
தன்னலமற்று சுயநலம் இல்லாத ஒவ்வொரு தனி மனிதனும் இங்கு அனைவரும் தலைவர்களே.
தலைவர் என்பவர் முதலில் ஒரு மிக சிறந்த தொண்டனாக இருந்தால் மட்டும்தான் அந்த தலைமை பொறுப்பை ஏற்க முடியும்.
எல்லாருமே தலைவர் தான். அந்த யாதனில்ங்கிறது தான் கேள்விக்குறி. அது ஏன்னா தலைவருக்கு நிகர் தலைவர் தான்.
என்னை சாமி பார்க்குற மாதிரி ஐயா பார்க்கணும். சும்மா பார்த்துட்டு பேசிட்டு போயிடலாம். குறைகள் இருக்குதே இல்லையோ, நான் வந்துட்டே இருந்தா தான் சரி பண்ண முடியும். எனக்கு ஒரு பிரச்சனைக்கு மட்டும் ஐயா கிட்ட வரக்கூடாது. நல்லா இருக்கும் போதே ஐயா கிட்ட வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஐயா வந்து உதவுவார்.
இருக்கக்கூடிய பொறுப்புகளையும் சேர்த்துதான் குறிக்கும். செயலாளர் என்பவன் யாதெனில், ஊடக பிரிவு செயலாளர் என்பவன் யாதெனில், தொழிலாளர் பிரிவு துறை பிரிவு தலைவர் என்பவர் யாதெனில், ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தலைப்பை சிந்திக்க வேண்டும்.
இருக்குது. இப்போ இந்த வாரம் கூட ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா நாங்கள் தலைவருக்கு சொல்லி தான் அந்த பிரச்சனை ஒவ்வொன்றா முடிச்சிட்டு இருக்கோம்.
அந்த ஊக்கம் அந்த ஊக்கம் தான் என்னை இந்த அளவுக்கு செயல்படுத்த வைக்குது.
நீங்க என்ன நிலையில் இருக்கிறீங்க, அந்த நிலைகளை சரி பண்றதுக்கு என்னென்ன ஆலோசனை தேவைப்படுது, அதை எப்படி சரி கட்டுறது, நீங்க அடுத்தவங்க மத்தியில எப்படி வளர படி எடுத்து வைக்கணும், என்னென்ன பேசணும், பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட கூட சொல்லக்கூடாது.